சகோதரர்களே, எட்டு வருடங்களுக்கு முன்பு ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட போது பல தசாப்தங்களாக இருந்த ஒரு கனவு நனவாகியது. இந்த விவாதம் மோடி பிரதமராக ஆன பிறகு மட்டும் அல்ல, அதற்கு முன்பும் நடந்து கொண்டே இருந்தது. வேலை நடக்கவில்லை, விவாதம் மட்டும் நடந்தது. இப்போது இருபத்தொன்றாம் நூற்றாண்டில் முன்னேறி வரும் இந்தியாவில் ஜிஎஸ்டியிலும் அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள் தேவைப்பட்டன. அவை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மீடியாவின் சில நண்பர்கள் இதை GST two point zero என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் உண்மையில இது நாட்டிற்கு ஆதரவும் வளர்ச்சிக்கும் இரட்டை டோஸ் ஆகும். இரட்டை டோஸ் என்றால் ஒரு பக்கம் நாட்டின் சாதாரண குடும்பங்களின் சேமிப்பு, மற்றொரு பக்கம் நாட்டின் பொருளாதாரத்திற்கு புதிய வலிமை. பனீர் முதல் ஷாம்பு சோப்பு வரை எல்லாமும் முன்பை விட குறைந்த விலையில் கிடைக்கப் போகிறது. இதனால உங்க மாத செலவும் சமையலறை செலவும் ரொம்ப குறைஞ்சுவிடும். ஸ்கூட்டர் மற்றும் கார் மீதான வரியும் குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் தங்கள் வேலைக்கு இப்போதுதான் தொடங்கும் இளைஞர்களுக்கு மிகுந்த நன்மை கிடைக்கும். ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டதால் வீட்டின் பட்ஜெட்டை அமைப்பதிலும் உங்கள் வாழ்க்கை முறையை மேம்படுத்துவதிலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும்.